தொடர்வது பௌலி ராகத்தில் பாபநாசம் சிவன் அவர்களுடைய கீர்த்தனை மிஸ்ர சாப்பத்தாளம். கருணாநிதியே தாயே கடை கண் ருள்வாயே அம்ப கருணாநிதியே தாயே அம்பா அருணோதயம் கண்டால் அகலும் பனி இருள் போல் அருணோதயம் கண்டி தாயே ஐரோப்பா மண்ணிலே வந்தாயே நீயே உலகாளும் காமாட்சி தாயே. ஆ ஆ பாஸ்கர குருக்களின் பக்தியினாலே பாரெங்கும் உயரும் உன் புகழே. பாஸ்கர குருக்களின் பக்தியினாலே பாரெங்கும் உயரும் உன் புகழே. பக்தர்களும் ஏராளமே அற்புதமும் தாராளமே. ஆ பக்தர்களும் ஏராளமே அற்புதமும் தாராளமே. பக்தர்களும் ஏராளமே தாராளமே. பக்தர்களும் ஏராளமே அற்புதமும் தாராளமே. அம்பாளின் அடி கண்டு அன்பரும் ஆனந்தமே அம்பாளின் அடி கண்டு அன்பரும் மானமே. கண்ணாயன் மனம் மிக அலைபாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலை கண்ணா. அலைபாயுதே. கண்ணா கண்ணா கண்ணா. உங்களுடைய ஒத்த ஒருத்தருக்கும் என்னுடைய நன்றிக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா I am extremely thrilled and happy. ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல ஆடியன்ஸ் இருந்தால் எனக்கு நிறுத்துறதுக்கே மனசு வரல. இன்ஃபேக்ட் ஒம்பது மணி ஆயிடுத்து. நீங்கள் எல்லாமும் நாளைக்கு திங்கக்கிழமை காலையில் வேலைக்கு போகணும், பள்ளிக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும், எத்தனையோ. தானி ததரதானி தனதிரனா திரனா தனதிரனா. பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே, தேவி காமாட்சிக்கு ஜெயமங்களம், நித்ய சுபமங்களம்.
சினிமா பாட்டிலேயே நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்கின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் கேட்டாலும் இங்கே பாட முடியாத ஒரு நிர்பந்தம். காரணம், இது பக்தி மாலை என்று தொகுக்கப்பட்டது. ஆனாலும் ஒரு கருத்து சொல்லுகின்றேன் உங்களுக்கு. ஜாம்பவான் ராமாயணத்திலே ஜாம்பவான் முன்ஜென்மத்திலே ராமரை பார்த்து நான் உன்னை ஆலிங்கனம் பண்ண வேண்டும் என்று கேட்டார். அப்ப ராமர் அதுக்கு சொன்னார், கலியுகம் வரும், இந்த திரேதாயுகம் வரும், அப்பொழுது நான் உன்னை ஆலிங்கனம் பண்ணுவேன். இதன் கருத்தை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். நான் கற்பூர புத்தி தான் எல்லாரும் இருக்கின்றீர்கள். இன்னொரு முறை அவர்கள் இங்கே வருவார்கள், சினிமா பாடலை உங்களுக்கு தருவார்கள் என்பதுதான் அதனுடைய தாற்பயம். ஆகவே அதற்கான ஒழுங்குகளையும் நாங்கள் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வோம்.